சிவகங்கை நகர் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் அமைச்சர் திறந்து வைத்தார். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கோடை வெயில் வழக்கத்தை விட அதிகமாக இருந்து வருகிறது. இதனால் பொதுமக்கள், முதியோர், பெண்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இதை கருத்தில் கொண்டு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் நீர்மோர் பந்தலை திறக்க உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR பெரிய கருப்பன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியினை சிவகங்கை திமுக சார்பில் நகர்மன்ற தலைவர் CM துரை ஆனந்த் மற்றும் கவுன்சிலர் வீனஸ் ராமநாதன், அயலக அணி மாவட்ட தலைவர் கேப்டன் சரவணன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. பொதுமக்களுக்கு நீர் மோர், தர்பூசணி, இளநீர், சர்பத் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற உறுப்பினர் ஜெயகாந்தன், நகர்மன்ற துணைத் தலைவர் car Kannan, Ramadoss, Rajapandian, Vijayakumar, Geetha, Karthikeyan, CL Saravanan, Veera Kalai Mathiyazhagan, R Saravanan, Premkumar, AA Sekar, Arumugam, Sasi, நகர் இளைஞரணி ஹரிகரன், திமுக மாவட்ட இளைஞரணி கிங் கார்த்திக், மதி, மகளிர் அணி பவானி, மஞ்சுளா, திலகவதி, மாவட்ட வழக்கறிஞர் அமுதன், நகர் தகவல் தொழில்நுட்ப அணி கார்த்திக், சட்டமன்ற தகவல் தொழில்நுட்ப அணி சதீஷ்குமார், திமுக கழக பேச்சாளர் வேங்கை பிரபாகரன், தமிழ் பிரியா, இளைஞர் அணி பிரபாகரன், நகர்மன்ற உறுப்பினர்கள், நகர்கழக நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள், பிரதிநிதிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மூத்த முன்னோடிகள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தாக்கத்தை தீர்த்துக் கொள்ள அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், அதை போல இந்த நகர கழகத்தினுடைய செயலாளர் KSR Manimuthu அவர்களுக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து நகரங்கள், பெருநகரங்கள் மட்டுமல்லாமல் ஊராட்சி அளவிலும் இன்றைக்கு இது போன்ற நீர்மோர் பந்தல்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு வெயிலின் தாக்கத்திலிருந்து காக்கின்ற காரியத்தை செய்து வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு சிவகங்கை நகர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், சிவகங்கை நகர்மன்றத்தின் சார்பில், அதே போல அனைத்து சார்பணிகளுடைய ஒத்துழைப்போடு இங்கே அமையப்பெற்றிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கட்டளையை நிறைவேற்றுகின்ற வகையில் செய்திருக்கின்ற இந்த நல்ல பணியை துவங்கி வைக்கின்ற வாய்ப்பினை பெற்றமைக்காக நான் மீண்டும் ஒரு முறை நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்து, இத்தகைய அறப்பணிகளை செய்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அரசியல் கட்சி மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தில் ஒருவனாக இருந்து ஒவ்வொருவருக்கும் உதவுகின்ற ஒரு மனிதநேயமிக்க இயக்கம் என்பதையும் இன்றைக்கு கழக தோழர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் KSM Manimuthu அவர்களே.